ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். srisiddharpariharam நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எண் கணித சாஸ்திரத்தை பற்றி டாக்டர் ஓம் ஸ்ரீ கண்ணாஜி அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதை பார்ப்போம். வணக்கம் ஜி.
வணக்கம்.
எண் கணித சாஸ்திரத்தின்படி ஒருவர் தன் பிறந்த தேதிக்கு ஏற்றவாறு தன் பெயரை மாற்றிக்கொண்டால் அதிர்ஷ்டம் வரும் என்று சொல்கிறார்களே, அது உண்மையாஜி?
கண்டிப்பாக ஒருவருடைய பிறந்த தேதிக்கு ஏற்றாற்போல் ஒருவர் தன்னுடைய பெயரை மாற்றிக்கொண்டால் கண்டிப்பாக அதிர்ஷ்டம் வரும். இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, வெறும் பெயரை மட்டும் மாற்றி வச்சுக்கிட்டு அதிர்ஷ்டம் வரும்னு சொல்கிறாங்க. ஸோ வெறும் பெயரை மட்டும் மாற்றினால் மட்டும் அதிர்ஷ்டம் வராது. இப்போ நம்மளுடைய எண்களை மாற்றுறோம் பார்த்தீங்களா, வெறும் எண்களை மட்டும் மாற்றாமல் நம்முடைய எண்ணங்களையும் மாற்றிக்கணும். அந்த மாதிரி எண்ணங்களை மாற்றும் பொழுது தான் நமக்கு முழுமையான அதிர்ஷ்டமும் வெற்றியும் வரும்.
9ஆம் தேதியில் பிறந்தவர்கள் அவர்களுடைய எண்ணத்தையும் குணத்தையும் எப்படி மாற்றி வாழ்ந்தால் அவர்கள் வெற்றியையும் அதிர்ஷ்டத்தையும் பெற முடியும்?
9ஆம் தேதி பிறந்தவர்கள், 9ஆம் தேதி பிறந்தவர்கள் செவ்வாயினுடைய ஆதிக்கத்திற்கு உட்பட்டவர்கள். வாழ்க்கையில் எல்லாவற்றிலும் ஜெயிக்கக்கூடிய எண் தான் இந்த 9 என்று சொல்லக்கூடிய எண். இருந்தாலும் இந்த 9ஆம் எண்காரர்களுக்கு பார்த்திங்கன்னா அதிகப்படியான கோபம் வரும். பிறருடைய பேச்செல்லாம் நம்ம ஏன் கேட்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எண்ணம் வரும். அந்த எண்ணங்களையெல்லாம் மாற்றிட்டு கோபத்தை குறைச்சிக்கிறங்க. அதே மாதிரி பிறர் சொல்லக்கூடிய சில விஷயங்களை கேட்டு நடந்தால் உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டமும் சந்தோஷமும் தானாக தேடி வரும்.
18ஆம் தேதியில் பிறந்தவர்கள் அவர்களுடைய எண்ணத்தையும் குணத்தையும் எப்படி மாற்றி வாழ்ந்தால் அவர்கள் வெற்றியையும் அதிர்ஷ்டத்தையும் பெற முடியும்?
18ஆம் தேதி பிறந்தவர்கள், 18ஆம் தேதி பிறந்தவர்கள் செவ்வாயின் ஆதிக்கத்திற்கு உட்பட்டவர்கள். இப்போ இந்த 18ஆம் தேதி பிறந்தவர்களுக்கு என்ன ஒரு பிரச்சனைனா நல்ல திறமை இருக்கும், நல்லா உழைப்பாங்க. ஒரு ரேஞ்சுக்கு போகும்போது அது ஒரு சரிவை அவங்களுக்கு ஏற்படுத்தும். அதாவது அவங்க என்ன ஒரு இது பண்ணாலும் அதில் ஒரு தடங்கள் வரும். அதனால் அவங்களுக்கு மனநிலை என்ன, எது செஞ்சாலும் நமக்கு தடங்களாக வருதே அப்படி என்று சொல்லக்கூடிய ஒரு எண்ணங்கள் தோன்றும். முன் வச்ச காலம் பின் வைக்கக்கூடாது. நான் இதில் வெற்றி அடைந்தே தீருவேன் என்று சொல்லக்கூடிய அந்த எண்ணங்களை வளர்த்து அதன்படி நடந்தால் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு வெற்றியும் அதிர்ஷ்டமும் தானாக தேடி வரும்.
27ஆம் தேதியில் பிறந்தவர்கள் அவர்களுடைய எண்ணத்தையும் குணத்தையும் எப்படி மாற்றி வாழ்ந்தால் அவர்கள் வெற்றியையும் அதிர்ஷ்டத்தையும் பெற முடியும்?
27ஆம் தேதி பிறந்தவர்கள், இவர்களும் செவ்வாயின் ஆதிக்கத்திற்கு உட்பட்டவர்கள். நல்லா போல்டாக இருப்பாங்க. அவங்களுடைய எண்ணங்கள் நல்லா போல்டாக இருக்கும். பட் இருந்தாலும் அவங்க வாழ்க்கையில் சில பிரச்சனைகள், அதாவது பெண்வழி பிரச்சனைகள் என்று சொல்லக்கூடியது, அந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும் பொழுது கொஞ்சம் தளர்ந்துருவாங்க. அந்த மாதிரி நீங்கள் தளராமல் அந்த தளரக்கூடிய எண்ணங்களை நீக்கி விட்டுட்டு என் வாழ்க்கையில் என்னால் வந்து எல்லாவற்றிலும் ஜெயிக்க முடியும் என்று சொல்லி அந்த பயணத்தை நீங்கள் தொடர்ந்தால் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு வெற்றியும் அதிர்ஷ்டமும் தானாக தேடி வரும்.
ஆன்மீக நண்பர்களே, உங்களுடைய பெயர் அல்லது உங்கள் நிறுவனத்தின் பெயரை அதிர்ஷ்ட பெயராக மாற்ற ஸ்கிரீனில் உள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும்.